சென்ற தஃப்சீருடைய பாடத்தில் நாங்கள் இரகசியம் பேசுதல், முஸ்லீம்களுக்கு எதிராக முனாஃபிக்குகள் ரகசியம் பேசியதை தடுக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்த்தோம். போதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ
يا أيها الذين آمنوا
إذا تناجيتم
إذا تناجيتم
فلا تتناجوا
ولا تتناجوا
بالإثم والعدوان
بالإثم والعدوان
ومعصية الرسول
ومعصية الرسول
وتناجوا بالبر والتقوى
وتناجوا بالبر والتقوى
واتقوا الله الذي إليه تحشرون.
واتقوا الله الذي إليه تحشرون.
إنما النجوى من الشيطان
إنما النجوى من الشيطان
ليحزن الذين آمنوا
ليحزن الذين آمنوا
وليس بضارهم شيئا
وليس بضارهم شيئا
إلا بإذن الله
إلا بإذن الله.
وعلى الله فليتوكل المؤمنون.
وعلى الله فليتوكل المؤمنون.
يا أيها الذين آمنوا
يا أيها الذين آمنوا
إذا قيل لكم
إذا قيل لكم
تفسحوا في المجالس
تفسحوا في المجالس
فافسحوا يفسح الله لكم
فافسحوا يفسح الله لكم.
وإذا قيل انشزوا
وإذا قيل انشزوا
فانشزوا
فانشزوا.
يرفع الله الذين آمنوا منكم
يرفع الله الذين آمنوا منكم
والذين أوتوا العلم درجات.
والذين أوتوا العلم درجات.
وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ.
والله بما تعملون خبير.
يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا
يا أيها الذين آمنوا
إِذَا نَاجَيْتُمُ الرَّسُولَ
إذا ناجيتم الرسول
فَقَدِّمُوا بَيْنَ يَدَيْ نَجْوَاكُمْ صَدَقَةً
فقدموا بين يدي نجواكم صدقة.
ذَلِكَ خَيْرٌ لَكُمْ وَأَطْهَرُ
ذلك خير لكم وأطهر.
فَإِن لَّمْ تَجِدُوا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَّحِيمٌ.
فإن لم تجدوا فإن الله غفور رحيم.
أَأَشْفَقْتُمْ
أأشفقتم
أَن تُقَدِّمُوا
أن تقدموا
بَيْنَ يَدَيْ نَجْوَاكُمْ صَدَقَاتٍ
بين يدي نجواكم صدقة.
فَإِذْ لَمْ تَفْعَلُوا وَتَابَ اللَّهُ عَلَيْكُمْ فَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ
وأقيموا الصلاة وآتوا الزكاة.
وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ
وأطيعوا الله ورسوله.
وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ.
والله خبير بما تعملون.
இன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்கள்ல ரகசியம் பேசக்கூடாது, என்ன விடயங்களை ரகசியம் பேசலாம் என்ற விடயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, இதா தனாஜைதும், நீங்கள் ஒருவருக்கொருவர் ரகசியம் பேசினால், ஃபலா ததனாஜவ் பில் இஸ்மி வல் உத்வானி வ மஅசியத்திர் ரசூல். மூன்று விடயங்களை ரகசியமாக பேசிடாது. முதலாவது பில் இஸ்ம், பாவம். பாவமான காரியத்தை ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ரகசியம் பேசாதி. வல் உதுவான், மற்றவருக்கு அநியாயம் பண்ற சம்பந்தமா, அவருக்கு என்ன செய்யலாம், இவருக்கு என்ன அநியாயம் பண்ணலாம். மூன்றாவது வமஅசியத்திர் ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மாற்றம் செய்வது சம்பந்தமாக இந்த மூன்று விடயமாகவும் நீங்கள் ரகசியம் பேச வேண்டாம். முதலாவது பில் இஸ்ம், பாவம். இரண்டாவது வல் உத்வான், மற்றவருக்கு என்ன துரோகம் செய்யலாம், அநியாயம் பண்ணலாம். கூட்டாளிமா ரெண்டு பேர் சேர்ந்து பேசுறாங்க, மூணாவது கூட்டாளிக்கு என்ன செய்யலாம், என்ன துரோகம் செய்யலாம். மூன்றாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு மாற்றம் செய்யலாம். இது மூன்று விடயமாகவும் நீங்க அதுக்கு பெயர் மஷூராவாக இருந்தாலும் சரியே. சிலர் மஷூரா என்ற பெயர்ல செய்கிறது அவ்வளவுமே இந்த மூணையும் தான், அதுக்கு பெயர் மஷூரா. ஏன் அவர் பழக்கப்பட்டுட்டார், பெயரை வச்சு கொள்றார் மஷூரா என்று, ஆனா செய்யறது அவ்வளோ பாவம். மனோ இச்சை, இசும். மஷூரா என்ற பெயரு கழுகிறது அவ்வளோ பலாய், மற்றவருடைய குறை. மஷூரா என்ற பெயரு அதை எப்படி உளுத்தாட்டலாம், இதை எப்படி இல்லாமல் ஆக்கலாம். மாசியத்துர் ரசூல். அல்லாஹ் சொல்றான், وَتَنَاجَوْا بِالْبِرِّ وَالتَّقْوَى. நீங்க அவ்வாறு ரகசியம் பேசுறதாக இருந்தா ரெண்டு விடயத்துக்கு அனுமதி. ஒன்று பிர்ராக இருக்கும், பிர்ரண்டா நலவு, பிர்ரண்டா ஈமான், சாலிஹான அமல், சதகா, தக்வா சம்பந்தப்பட்ட விடயம், இதை பேசும். இரண்டாவது வத்தக்வா, தக்வா சம்பந்தமான அல்லாஹ்ட பயத்தை எப்படி உருவாக்கலாம், இதை பேசு. ஏனென்றால் வத்தகுல்லாஹ அல்லதீ இலைஹி துஹ்ஷரூன், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றார். ஏனென்றால் ஒரு நாள் அந்த அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எழுப்பாட்டி நிறுத்தப்படுவீர்கள். நீங்க நினைக்கவானா நாம் பேசின ரகசியம் ஒருத்தருக்கும் தெரியாது, நீங்க பேசினது அவ்வளவு அல்லாஹ்க்கு தெரியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க நினைச்சிரவானா அல்லாஹ்க்கு தெரியா உண்டு. அல்லாஹ் இது யதலக்கல் முதலக்கியானி அனில் யமீனி வ அனிஷ் ஷிமாலி கஈத் மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். உங்களோட வாயால ஒரு சொல் வெளி வந்தாலும் சரி, உங்களோட வாயால ஒரு சொல் வழி வந்துச்சு, உடனே ரகீப் அதீதிடம் போயிடும். நீங்க நினைக்காதீங்க நீங்க பேசினதெல்லாம் அல்லாஹ்க்கு தெரியாது, ரசூலுக்கு தெரியாது. அவ்வளவையும் அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, நீங்க 3 பேர் இருக்கிறீங்க, இதா குன்தும் ஸலாசா, நீங்க 3 பேர் ஒரு இடத்துல இருந்தா ஒரு ஆளை விட்டுட்டு 2 பேர் ரகசியம் பேசாதீங்க. நீங்க ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு காதுக்கு என்னமோ சொல்றீங்க, இது செய்யாதீங்க. ஏனண்டா இது மூணாவது மனிதனுக்கு கவலையை கொடுக்கும். அப்படித்தான் நீங்க ரகசியம் பேசணுமெண்டா நீங்க மக்களுடைய சபைக்கு வந்ததற்கு பிறகு நீங்க 2 பேரும் பேசிக்கொள்ளும். ஏன்னா மூணாவது மனிதர் நினைப்பார் என்ன, என்னை பத்தி தான் பேசுறாங்க 2 பேர். அந்த அளவு கூட மனிதனுடைய உரிமையை பேணியதுதான் இஸ்லாமிய மார்க்கம். 3 பேர் இருக்கிற இடத்துல 2 பேர் ரகசியம் பேசக்கூடாது. அல்லாஹ் தொடர்ந்தும் இன்னமன் நஜ்வா மினஷ் ஷைத்தான் லியஹ்ஸுன அல்லதீன ஆமனூ. இந்த பாவம், இந்த அநியாயம், இந்த ரசூலுல்லாவுக்கு மாறு செய்தல் இந்த ரகசிய பேச்சுவார்த்தை இருக்குது, இது ஷைத்தான் புறத்திலிருந்து வாரதா? யார் புறத்திலிருந்து வாரது? ஷைத்தான். இப்ப நீங்க பேசிட்டு போகலே உங்களுக்கு விளங்கும், நம்மட மஷூரால ஷைத்தானும் இருக்காம போல. ஏன்? உங்களோட பேச்சுடைய நோக்கம் இந்த மூணாக இருந்தா பாவம், மற்றவனுக்கு அநியாயம், ரசூலுக்கு மாறு செய்தல், இந்த 3 விடயத்தில் ஒன்று உங்களுடைய பேச்சுவார்த்தையில வந்தா அவடத்தை யார் வந்துட்டான்? ஷைத்தான். சில மஷூராக்களுக்கு ஷைத்தான் வாரது, சில ஆலோசனை இடங்களுக்கு ஷைத்தானும் வருவார். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபி அவர்களை கொல்லுவதற்கு திட்டம் போட்டாங்களே, அந்த அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு ஷைத்தானும் வந்திருந்தார். அவன் நல்ல நல்ல ஐடியாக்களை சொல்லுவான். அவனுக்கு தெரியும் தானே, பெரிய அனுபவசாலி. அதனால எந்தெந்த சபைகள் எந்தெந்த நண்பர்களோட பேசும் பொழுது இந்த மூன்றுல ஒன்று வருதோ அப்ப விளங்கி கொள்ளுங்க, இது ஷைத்தானுடைய ரகசியம். இன்னமன் நஜ்வா மினஷ் ஷைத்தான் லியஹ்ஸுன அல்லதீன ஆமனூ. ஈமான் கொண்டவர்களை கவலையில் ஆக்குவதற்காக.
என்னத்துக்கு இந்த ரகசியம் நடக்குது? ஈமான்தாரிகளை எப்படா கவலையில போடணும். லியஹ்சுனல்லதீன ஆமனூ வலைஸ பிதார்ரிஹிம் ஷைஆ. அல்லாஹ் சொல்றான், நீங்க மூமின்களுக்கு எந்த துன்பமும் விளைவிக்க முடியாது. வலைஸ பிதார்ரிஹிம் ஷைஅன் இல்லா பிஇத்னில்லாஹ். அல்லாஹ் நாடாமல், அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் நீங்க எதுவுமே செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல ரகசியம் பேசுறாங்க. என்ன ரகசியம்? ஒரு கட்டிடத்துக்குள்ள ரசூலுல்லாவை கூப்பிடுவோம், இஸ்லாத்தை படிச்சு தாங்கன்னு சொல்லுவோம், இஸ்லாத்தை படிச்சு தாங்கன்னு சொல்லுவோம். அவர் வந்து உட்கார்ந்ததோட மெதுவா என்ன செய்வோம், மேல ஒரு பாறாங்கல்ல வச்சு தலையில போட்டுருவோம். எப்படி ரகசியம்? எப்படி ரகசியம் பேசி முடிஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வந்து கூப்பிடுறாங்க. எப்படி வந்து கூப்பிட்டு இருப்பாங்க? அப்படி பல திட்டங்கள் நடந்துச்சு. இப்ப நாங்களும் வாழ்க்கையில எங்களை பார்த்து சிரிக்கிறான், சாப்பாடு தாரான் என்று ஏமாந்திரப்பட. ரசூலுல்லாஹ்க்கு இதுதான் சாப்பாடு கொடுத்து தான் நஞ்சை கொடுத்தது, ஆட்டிறைச்சி கொடுத்தானே நஞ்சை கொடுத்தது. இஸ்லாத்தை சொல்லி தாங்கன்னு கூப்பிட்டு தானே தலையில கல்ல போட பார்த்தது. எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க, ரகசியம் பேசுறாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? அல்லாஹ் நபி அவர்களை பாதுகாத்தார். وَلَيْسَ بِضَارِّهِمْ شَيْئًا إِلَّا بِإِذْنِ اللَّهِ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ. அல்லாஹ்வின் மீதே மூமின்கள் தவக்குல் வைக்கட்டும். அல்லாஹ் சொல்றான், நாங்க தவக்குல் இல்லாம ஒன்றும் செய்யல. அவரை நம்பி இவரை நம்பி ஒன்றும் செய்யப்படாது. நம்பணும் அல்லாஹ்வை மட்டும். وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ. அல்லாஹ்வை மட்டும் மூமின்கள் நம்பட்டும். அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தார புத்திமதி. யாரையும் உலகத்தை நம்பிடாதீங்க, எல்லாம் துரோகம் செய்வான் ஒரு நாளைக்கு. நீங்க நம்பணுமெண்டா அல்லாஹ்வை மட்டும் நம்புங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் மஜ்லிஸுடைய ஒழுக்கங்களை சொல்றார்.